இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பு, rocket stove. கமர்ஷியல் யூஸுக்காக வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஹோட்டல் தேவைக்கு. இந்த அடுப்போட சைஸ் வந்து 1க்கு 1, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு அடுப்போட சைஸு. நார்மலாக துண்டு விறகு போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப துண்டு தேவையில்ல, அதை நறுக்கி போட தேவையில்ல. ஒரு தென்னை மட்டை திக்னஸில் விறகு போட்டுக்கலாம். அந்தளவுக்கு திக்னஸ் போட்டாலே உங்களுக்கு விறகு ஸ்டோரேஜ் ஆகிக்கும், நல்லா ஹைஃபையாக கிடைக்கும். இதில் வந்து ஒரு 7 கிலோ வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பில் 60 நபர் சமையல் செஞ்சுக்கலாம். நம்ம 7 கிலோங்கிறது சமையல் கெப்பாசிட்டிக்கு தான் சொல்கிறோம். நீங்கள் அதில் நீங்கள் வெயிட்டுன்னு 300 கிலோ வெயிட்டு வச்சாலும் அடுப்பை வெயிட்டு தாங்கும். நம்ம சமையலுக்கு தான் சொல்கிறோம். நீங்கள் அதுக்கு மேற்பட்டு 7 கிலோ மேலே சமைச்சிங்க அப்படின்னா சட்டிக்கு கீழே ஏதாவது ஒரு பேக்கிங் மாதிரி ஹைட்டு ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நெருப்பு கவர் ஆகும். நீங்கள் சட்டி ஃபுல்லாக கவர் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு 10 கிலோ கூட சமையல் செஞ்சுக்கலாம். இதில் எண்ணெய் சட்டின்னு வச்சிங்கன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி வைக்கலாம். 10 to 15 லிட்டருக்குள்ளே எண்ணெய் சட்டி இதில் வச்சு நீங்கள் வடை, சம்சா இந்த மாதிரி போகிறது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு. இந்த அடுப்பில் விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து நம்ம 6 இன்ச்சு கொடுக்குறோம். அதோட வால் திக்னஸ் வந்து 8 mm நம்ம கொடுக்குறோம். முன்னாடி நம்ம இதை வந்து 6 mm கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 8 mm கொடுக்குறோம். அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகிறதுக்கு மேலே வந்து டாப்பில் நம்ம தகடு கொடுத்துருக்கோம். அந்த விறகு விழுக்கிற இடத்துல முன்னாடி 1 mm சீட்டு கொடுத்தோம். இப்போ வந்து 3 mm பிளேட் கொடுத்துட்ருக்கோம் இது மேலே. அதனால் அடுப்பு டோட்டல் ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து MS இன்னரில் வருது. இதிலே காஸ்டிங் வந்து நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு காஸ்டிங்லையும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் ப்ளோயர் தான் பார்க்குறோம். 12 வோல்ட்டு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். டிசி மோட்டர் தான். நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கனெக்டரோட கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரிலையோ சோலார்லேயோ அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மோட்டருக்கு நம்ம 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். டொமஸ்டிக் வந்து 1 இயர், கமர்ஷியலில் வந்து 6 மந்த், 6 மாதம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது ஃபால்ட்டுன்னா நம்மள்ட்ட ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். மோட்டரை நம்மள்ட்ட அமைச்சு வச்சுட்டா நம்ம வேறு மோட்டர் மாற்றி மாற்றி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நம்ம கேரண்டி கார்டோடு தான் நம்ம கொடுக்குறோம். இதுக்கு நம்ம தனியாக மோட்டருக்குன்னு கேரண்டி கார்டு அடிச்சிருக்கோம். அந்த கேரண்டி கார்டோடவே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு பொருள் வரப்போ அந்த கார்டோட உங்களுக்கு டெலிவரி ஆகும். நீங்கள் ஏதாவது ஃபால்ட்டுன்னா நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் மாற்றிக்கலாம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் வந்து 3500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500 ரூபாலேருந்து இருக்குது. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் வருது. இது ஃபுல்லாக ஹெவியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதிலேயே வந்து பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டையில் இருக்குது. சென்னை பைபாஸு, தஞ்சாவூர் போகிற ரூட்டு. தேவைப்படக்கூடிய நபர்களை வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான Parotta அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.